தமிழ்நாடே தண்ணீரில் மூழ்கிறதுக்கான அபாய கட்டத்தை நம்ம எட்டி இருக்கிறோம். என்ன ப்ரோ சொல்றீங்க, தமிழ்நாடே தண்ணீரில் மிதக்குமா? அப்ப எத்தனை மாவட்டங்களுங்க மழை வரப்போகுது? நீங்க வேற ஏன் ப்ரோ ரொம்ப பயம்புறுத்துறீங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. பயம்புறுத்தலைங்க, உண்மையாவே மழை வரப்போகுது. இன்னைக்கு ஃபுல்லா மழை தான். இந்த நாள் முடிகிற வரைக்கும் நமக்கு மழை தான். இரவு நேரங்கள் வரைக்கும் மழை தான் வரப்போகுது. சனிக்கிழமை முழுவதுமாக மிக கனமழை மற்றும் அதி கனமழையை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம வந்து எதையும் அச்சுறுத்தல, இருக்கிறத அப்படியே சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். மழை வரப்போகுது, அதி கனமழை அதீத கனமழை பெய்ய போகுது. இந்த புயல்னால எவ்வளவு மழை வரப்போகுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். அதனால யாரையும் அச்சுறுத்தவில்லை. உங்களுக்கு என்ன மழை வருகிறதோ அதை மட்டும் நம்ம மிக தெளிவாக சொல்லிட்டு இந்த vaanilai arikkai முடிக்க போகிறோம். அதனால் டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். கடலோர பகுதியில் இருக்கிறவங்க இன்னும் ரொம்ப கவனமா இருக்கணும். கண்டிப்பா ஒவ்வொரு மாவட்டமா நம்ம பார்க்க போறோம். நீங்க ஒன்னே ஒன்று பண்ணுங்க, மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்து வரக்கூடிய அர்ணா புயல்னு ஒன்று வரப்போகுது. அந்த புயலை பத்தி நம்ம இன்னும் அடுத்து வரும் நாட்களை நிறைய பார்க்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டா போதும், உங்களுக்கு அடுத்தடுத்த புயல் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருவோம், எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தமிழகத்தில் இன்று முதல் கனமழையினுடைய தீவிரம், அதாவது இன்றையும் நாளைக்கும், நாளைக்கு மதியம் வரைக்கும் மழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும். நாளையும் மிக கடுமையான கனமழை வந்து புரட்டி போட போகுது. முதற்கட்டமாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியில மழை பெய்யும். ஃபர்ஸ்ட் நமக்கு ராமநாதபுரம், அடுத்து நமக்கு புதுக்கோட்டை, அதன் பிறகு நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறைன்னு மழை புரட்டி போடும். கடைசியாக கடலூர், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் உள் மாவட்டத்தினுடைய இதர பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். இதுல நம்ம வந்து பார்க்க போறது மிக அதிக மழை பொழிவு எங்க பதிவாகும், எங்கே புயலுடைய அந்த உக்கிர தாண்டவம், கோர தாண்டவம் எங்க இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப நம்ம சொல்றோம். முதலாவது மாவட்டங்கள் நாகை மாவட்டம் தான் வசமாக சிக்கியிருக்கு. இலங்கையிலிருந்து வெளியே வந்த உடனேயே முதல்ல மாற்றுறது நாகப்பட்டினம் மாவட்டம் தான். அங்க இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி, கோடியக்கரை, அதே மாதிரி குறிப்பா நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தொடர்ந்து நிறைய இடங்கள், தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்கள், அந்த சீர்காழி, தரங்கம்பாடி, மயிலாடுதுறை பக்கம், தஞ்சாவூர்ல ஒரத்தநாடு, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, இது போன்ற இடங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு. திருவாரூர் மாவட்டத்துல குறிப்பா திருத்துறைப்பூண்டி, நன்னிலம் போன்ற இடங்கள்ல கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. 20ல இருந்து 30 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க போறோம். பெரம்பலூர் மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பெரம்பலூர்ல லப்பைக்குடிக்காடு, அரியலூர்ல ஜெயங்கொண்டம் பகுதிகள், திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள் தாத்தையங்கார்பேட்டை, லால்குடி, ஸ்ரீரங்கம், நிறைய இடங்கள், மணப்பாறையில ஏகப்பட்ட இடங்கள்ல நமக்கு இன்னைக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எப்போ வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து எட்டி பார்த்தாலும் மழை வந்துட்டே தான் இருக்கும். ஒரு நிமிஷம் கூட கேப்பே இல்லாம மழை தொடர்ந்து வரப்போகுது. காத்தும் இருக்க போகுது. காற்றுடைய வேகம் 60ல இருந்து 70 கிலோமீட்டர் வேகத்துல பலமான சூறாவளி காற்று வீசுவதற்கான வாய்ப்பும் இருக்கும். நான் சாதாரணமா நமக்கு வந்து கொஞ்சம் காத்து அடிச்சாலே நம்மளால இருக்க முடியாது. மின் தடைகள்லாம் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். கோடை காலங்கள்ல கொஞ்சமா காத்தடிக்கும், மழை வர மாதிரி இருக்கும். ஆனா மழையே வராது. ஆனா காத்து மட்டும் அடிச்சுட்டு போகும். ஆனா அந்த காத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல முன்னெச்சரிக்கை காரணமா கரண்ட் கட்டெல்லாம் பண்ணிடுவாங்க, மின் தடைகள் எல்லாமே பண்ணி விட்டுருவாங்க. அதனால நாளைக்கு மதியம் வரைக்கும் மழை இருக்கு.
ஒருவேளை உங்க பகுதிகளில் மின்சாரம் இருந்துச்சு அப்படின்னா சார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க மொபைல் ஃபோன்ஸ் எல்லாமே சார்ஜ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய தேவையான நடவடிக்கைகள் என்னவோ அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே நீங்க சீக்கிரமா பாருங்க, தொடர்ந்து பார்க்கலாம். அதனால டெல்டா மாவட்டங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இன்னைக்கு ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு மேல உங்களுக்கு நார்மல் ஆயிரும், உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான், எப்படியாவது சமாளிச்சிருங்க. நாளைக்கு மதியத்துக்கு அப்புறம் நமக்கு இயல்பு நிலை திரும்பிடும். நிறைய விவசாய நிலங்கள் கடுமையா இன்னைக்கு வந்து பாதிக்கப்படும். நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய நிறைய சொல்லியிருந்தாங்க, சாகுபடி பண்ணியிருக்கோம் ப்ரோ, நாங்க வந்து நிறைய சாகுபடி பண்ணியிருக்கிறோம். இந்த திருவாரூர் பக்கம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் பக்கம்லாம் நிறைய சாகுபடி நடந்துட்டு இருக்கு. என்ன ப்ரோ இது, நீங்க திடீர்னு இப்படி மழைன்னு சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரம். ஏன்னா நவம்பர் முதல் 2 வாரம் ஒண்ணுமே இல்லைங்க, ஃபுல்லா வெயிலுங்க தமிழ்நாட்டுல. நிறைய இடங்கள்ல மழையே இல்லாம இருந்தது நவம்பர் ஃபர்ஸ்ட் 2 வாரம். இப்பதான் ஏதோ மழை வந்திருக்கு. இந்த மழை வந்தாதான் தமிழ்நாட்டினுடைய பற்றாக்குறை போகும். ஒருவேளை டிட்வா புயல் மட்டும் ஏமாத்தி இருந்ததுன்னா இந்த 2025 விட மோசமான வருஷம் எதுவுமே இல்லை. பரவாயில்லங்க, ஏதோ நல்ல விஷயமா நம்ம டிட்வா புயல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்திருக்கு. தண்ணீர் பற்றாக்குறை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் இருக்க போறதில்லை. இந்த பருவமழைக்கு பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவு இந்த புயல்னால மட்டும்தான் நமக்கு கிடைக்க போகுது. அதனால நிறைய மாவட்டங்கள்ல இன்னைக்கு மழை வந்து பதிவாகும். 26 மாவட்டங்கள் நம்ம வச்சிருக்கிறோம். இன்னைக்கு மழை வரக்கூடிய மாவட்டங்கள் மொத்த எண்ணிக்கை 26 மாவட்டங்கள் நமக்கு இருக்க போகுது. அதனால தொடர்ந்து நம்ம எச்சரிக்கையா கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். 26 மாவட்டங்கள்ல கனமழை மற்றும் மிக கனமழையானது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. நிறைய மாவட்டத்துல மழை கொட்டி தீர்க்கும். நம்ம ஊர்லயா இவ்வளவு மழை வருது அப்படின்னு கேட்கிற மாதிரி கனமழை வந்து உள் மாவட்டத்துல கூட நமக்கு வந்து பதிவாகும். ஏன்னா எல்லாருமே வந்து கடலோர மாவட்டங்கள் பத்தி தான் மட்டும் பேசுறாங்க, எங்க ஊரை பத்தி பேசவே மாட்டாங்கன்னு சொல்லி உள் மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா உள் மாவட்டங்கள் பார்க்கலாம். அதனால இன்னைக்கு டெல்டா மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதி கனமழை வந்து பதிவாக போகுது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். முதலாவதாக கடலூர் மாவட்டம் எல்லா இடங்களிலும் கனமழை வெளுத்துவாகும். கரையை கடக்க போறது இங்கதான். புயல் பொறுத்த வரைக்கும் கடலூருக்கு அருகே தான் நமக்கு வந்து கரையை கடக்கும் அப்படிங்கிறதுனால வலுவான மழை பொழிவுகள் கண்டிப்பா இருக்கும். விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலும் வலுவான நிகழ்வுகள் தொடர்ந்து இந்த கரையை கடக்கிறதுனால அதிக மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுது. கள்ளக்குறிச்சி மாவட்டம், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரத்திலும் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். சென்னை மற்றும் திருவள்ளூரிலும் பலத்த மழையானது ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்கக்கூடும். சென்னை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட இடங்களிலும் மிக மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்க்க போகுது. அதனால இந்த வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மிகுந்த கவனமாக இருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் இனி வரும் நாட்கள்ல நம்ம மழையிலேருந்து தப்பிக்க முடியும். அதனால எந்தெந்த தேதியில மழை வருதுங்கிறத நம்ம முன்கூட்டியே சொல்லிடுவோம். நீங்க அந்த நாள்ல மட்டும் தப்பிச்சிடலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் இப்போ வரோங்க, இங்க ஊர்ல மழையே வருமா ப்ரோ, மழை வந்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாவட்டங்களுக்கு இப்போ சொல்றோம். சேலம் மாவட்டங்கள் இன்னைக்கு மழை வரும். கரூர் மாவட்டங்கள் மழை உண்டு. நாமக்கல் கனமழை உண்டு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை கடுமையான மழை வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உள் மாவட்டங்கள், முதல்ல கடலோர மாவட்டங்கள்ல மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து மழை வரப்போறது இங்கதான். அதிக நேரம் மழை பொழிவு, நாள் முழுவதும் மழை பொழிவு. நம்ம டைம் எல்லாம் மென்ஷன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாவே மழை தான் நமக்கு வந்து வரப்போகுது. நேரம் குறிப்பிட்டு பயனில்லை. இன்று 24 மணி நேரமும் தமிழ்நாட்டில் மழை நிறைய மாவட்டங்கள்ல கொட்டி தீர்க்க போகுது. 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால். அதனால தான் நம்ம 30 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் வரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்றோம். நாள் முழுவதும் கனமழை பொறுத்த வரைக்கும் பல மாவட்டங்கள்ல தீவிரமடையும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களும் விட்டு விட்டு நமக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரியில வந்து கனமழை மட்டும்தான், ரொம்ப அதிக மழை நீங்க எதிர்பார்த்துடாதீங்க. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் ஓரளவு மட்டுமே கனமழை வந்து பதிவாகும். அதே மாதிரி திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் ஓரளவு மட்டுமே கனமழை இருக்கும். நாமக்கல், கரூர் வரைக்கும் நல்ல தீவிர மழை இருக்கு. திருப்பூர், ஈரோடுல பரவலாக கனமழை மட்டும் எதிர்பார்த்தா போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி டெல்டா மாவட்டத்துல அதிக பாதிப்புகள் ராமநாதபுரம் மாவட்டத்துல உறுதியாக இருக்கு. ஏற்கனவே கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தாங்க, 8 மணி நேரம் மழை ப்ரோ, 9 மணி நேரம் மழை ப்ரோ, எங்க ஊர் பக்கம்லாம் வந்துடாதீங்க ப்ரோ, காத்து பயங்கரமா வீசுது, நாங்களே என்ன பண்ண போறோம்னு தெரியல ராமநாதபுரத்துல அப்படிலாம் நேற்று கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதனால ராமநாதபுரம் மாவட்டத்துல பலமான சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் கடலோர பகுதிகளில் வீசிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து மதுரை மாவட்டங்கள், திண்டுக்கல் மாவட்டத்துல அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு வந்து கனமழை கிடைக்கும். தொடர் மழை இருக்காது, சில சமயங்களில் விட்டு விட்டு நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்துல கொஞ்ச நேரம் மழை பெய்யும், அதுக்கப்புறம் ஓய்வு கொடுக்கும், மறுபடியும் கொஞ்ச நேரம் மழை பெய்யும், அப்புறம் பார்த்தா வானம் மேகமூட்டமா இருக்கும். இந்த மாதிரி விட்டு விட்டு நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சியில பரவலாக மட்டுமே நமக்கு மழை கிடைக்கும், அதிக மழை கிடையாது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல பகுதியாக விட்டு விட்டு மட்டுமே மழை இருக்கும். ரொம்ப தீவிர மழை எதிர்பார்க்க வேண்டாம். எப்போ வரைக்கும் மழை இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் தமிழகத்துல கனமழை விடுவதற்கான வாய்ப்பே கிடையாது. நாளை மதியம் வரைக்கும் மழை இருக்க தான் செய்யும். எப்படியாவது இன்னைக்கு ஒரு நாள் சமாளிச்சிருங்க. நாளைக்கு அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேல மழை பெரும்பாலும் இருக்காது. ஆனா உள் மாவட்டத்துல நாளை முழுவதுமாக மழை இருக்கு. இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு மழை ஆரம்பிக்கிறதே இன்னைக்கு மதியத்துக்கு மேலதான் மழையே ஆரம்பிக்கும். திருவண்ணாமலையில மதியத்துக்கு அப்புறம் தான் மழை ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக மழை கிடைக்கும். கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை மதியத்தோட மழை முடிவடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கடலோர மாவட்டங்கள், தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க வேறொரு இடத்துக்கு போகிறது மிக நல்லது.